கன்னிராசி என்பர்களே, இந்த பதிவினிலே 2024 உங்களுடைய காதல் ஜெயித்து திருமணம் வரை அது செல்லுமா என்பதை பற்றிய பதிவுதான் இது. இந்த கலிகாலம் என்று சொன்னால் அதிலே அற்புதம் என்னவென்றால் காதலுக்கு அதிகப்படியான ஸ்பேஸ், இடம் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது கன்னிராசி என்றால் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் 1 முதல் 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தில 1, 2 பாதங்களை கொண்டது இந்த கன்னிராசி மண்டலம். இந்த கன்னிராசி மண்டலம் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்று இந்த நட்சத்திர அமைப்பை கொண்டிருக்கிறது. இதுல சூரிய சந்திர நட்சத்திரத்தின் அமைப்பு என்றிருந்தாலே அதற்கு காதலுக்கான வாய்ப்பு, காதலுக்குள் திருமணமான வாய்ப்பு என்பது பொதுவாகவே அதற்குள் சூட்சுமமாக அமைந்திருக்கும். இதற்கான ஆற்றலும் இருக்கும். எதை நீங்கள் யோசித்தாலும் அதை விட்டு கொடுக்காமல் செய்து முடித்து வெற்றியை காண்பதற்கான அற்புத அமைப்பை உங்களுடைய ராசியிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி 17 2023 துவங்கி 5ஆம் வீட்டிலே அமர்ந்திருந்த சனி பகவான் 6ஆம் வீட்டிலே அமரக்கூடியதால் இது ஒரு விதமான விபரீத ராஜயோகத்தை தருகிறது. சனி பகவான் ஜூன் 2024 29 ஜூன் 2024 முதல் வக்ரம் பெற்று 5 மற்றும் 6ஆம் இடத்திற்கான பலன்களை தர துவங்கி இருக்கும் போது வருடத்தின் பாதி நாட்களை கடந்து பின்பு இப்போது மீதம் ஒரு ஹாஃப் இயர் 6 ஆண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன இறுக்கம் நீங்கும். இதுவரை உங்களுடைய வேலையிலே, தொழில் விஷயங்களிலே கட்டமைக்கக்கூடிய உங்களை நீங்களே வடிவமைத்துக் கொள்வதற்கான விஷயங்களிலே பக்குவமாய் நீங்கள் பல விஷயங்களை செய்திருப்பீர்கள், கச்சிதமாய் முடித்தும் இருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு வாழ்க்கையிலே பிள்ளை பேரு, கணவன் மனைவிக்கான ஒரு இவற்றையெல்லாம் காட்டுகிற அற்புத கிரகநிலைகள் அமைந்திருக்கிறது. ஆகையினால் 5ஆம் இடத்துல சனி பகவான் அந்த வக்ரகதி பார்வையினுடைய பலன் இருக்கும் என்றுதான் நம் முன்னோர்களுடைய ரிஷிகளுடைய கருத்து. 6இலே வக்கரம் பெறும்போது 5இன் பலனையும் சேர்த்து தரும். அதுபோல் சேர்த்து தரக்கூடிய அந்த அமைப்பை வைத்து பார்த்தாலும் சரி, இல்லை என்றால் இப்போது அற்புதமாக குரு பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து பார்க்கும் போதும் கூட குருவினுடைய பார்வை பலம் 5ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால் திருமண வாழ்க்கை, திருமண உறவு இது சார்ந்த விஷயத்திலே முடிவென்றால் அது நிச்சயமாக அந்த காதல் திருமணம் வாய்ப்பு என்பது திருமணத்திலே முடிவடையக்கூடிய வாய்ப்பை பல நிலைகளிலே காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் 2024 முழுக்க உங்களுக்கு அற்புதமாய் 9ஆம் இடத்திலே தான் இருக்க போகிறார் குரு பகவான். அது மட்டுமல்லாமல் ஜூலை ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே அந்த செவ்வாய் குரு இணைவு என்பது, அந்த குரு மங்களம் என்பது திருமணத்திற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரும்.
மனக்கசப்புகளை நீங்கி அற்புதத்தை தரக்கூடிய கிரகநிலை இருக்கும்போது இதுவரை இருந்த காதலிலும் கூட ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தால் அதிலிருந்து ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை, மன சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏப்ரல் முடிவு வரை, அதாவது 2024 ஏப்ரல் வரை, கடைசி வரை ஏதேனும் மனதிலே சற்று வருத்தங்கள் இருக்கிறது அல்லது காதலுக்கான ஒரு மன பக்குவம் இல்லை, ஒரு ஈர்ப்பு இல்லை என்று இருந்தால் அந்த ஈர்ப்பானது இப்போது இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னவென்றால் திருமண வயதில் இருக்கிறீர்கள், திருமணம் இப்போது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக ஊர் மெச்சும்படியாக அந்த காதலானது திருமணத்திலே முடியக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு தரும். அதே போல் kanni ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களினுடைய இல்லத்திலும் கூட இந்த திருமண வாய்ப்பிற்கான பல விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஏதேனும் மனநிலையிலே சற்று பின்தங்கி இருந்தால், அதாவது மன அழுத்தம் இருக்கிறது என்று இருந்த நிலை மாறி இப்போது மனதிலே ஒரு உற்சாகம் பிறக்கும். இந்த நிலையிலே சிறப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய இந்த 6ஆம் இடத்திலே வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான், அந்த 6ஆம் இடம் என்பது சனியினுடைய ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு. ஆட்சி மூல திரிகோண வீட்டிலே வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த காரணத்தினால் ஏதேனும் ஒரு சுப விரயம் என்பது நடக்க வேண்டும். சுப விரயம் என்பது அதை திருமணம் என்ற விஷயமாக இருந்தால் நிச்சயமாக அது அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கும். நினைத்தபடி பணம் கைக்கு வரும். அந்த வந்த பணத்திலே ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு அற்புதத்தை செய்யக்கூடிய கிரக நிலைகளாக இவை அமையும். மேலும் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில்தான் இந்த வருடம், இந்த 2024 வருடத்துல மீதமுள்ள மொத்த நாட்களும் பயணப்பட போகிறார். அப்போது செவ்வாய் அங்கு வந்து இணைந்து செல்லக்கூடிய அந்த அற்புதமும் நிகழும். அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பதிவை நான் பதிந்து தரக்கூடிய நேரத்திலே செவ்வாய் குரு இணைந்து குருமங்கள யோகம் இருக்கிறது. பார்வை பலம் என்பது உங்களுடைய இந்த 5ஆம் இடத்தில் குருவினுடைய பார்வை இருக்கிறது. சனி குரு, அந்த குருவினுடைய பார்வை அந்த 5ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டின் மீது படுவது என்பது இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தும். அப்போது இல்லத்தரசி என்றால் என்ன? ஒரு கணவன் மனைவி உறவு என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய, பெயர் புகழை தரக்கூடிய ஒரு இல்லறமாக அமையும். ஆகையினால் தாம்பத்தியம் சிறக்கும், இனிக்கும், அதனால் மகிழ்ச்சி இருக்கும், அதனால் பிள்ளை பேர் இருக்கும், பொறுப்பு ஏற்படும். இதன் காரணமாக மதிப்பும் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த 2024 கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக தரும். அதனால் கசந்த காதலாக இருந்தாலும் கூட, அது மற்றவர்கள் பிடிக்கவில்லை என்று இருந்தாலும் கூட, வாழ்க்கையிலே இந்த சமயங்களிலே ஏற்படக்கூடிய காதல் என்பது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு துணையாக நின்று வெற்றிக்கான வழியும் உயர்வு தாழ்வுகளிலே உங்களை உடனிருந்து காக்கக்கூடிய ஒரு அற்புதத்தையும் ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, வீடு, வாகனங்கள் இவற்றில் சில செலவுகள் தந்தாலும் கூட அதிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உங்களுக்கு மதிப்பு மரியாதையை கூடுதலாக தந்து, அதாவது எந்த செலவு வந்தாலும் சமாளிக்க முடியும் என்று இருக்கும்போது காதல் காதல் சார்ந்த விஷயத்தினால் ஒரு இல்லறம் அமையும். அந்த இல்லறத்தினால் செலவு செய்ய முடியும். அந்த செலவு செய்வதற்கான வாய்ப்புகளையும் தரக்கூடியது. ஏனென்றால் காதல் திருமணம் என்று சாதாரணம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்புக்கும் தகுதி இருக்கிறதா என்று பார்த்துத்தான் அந்த காதல் அமைய வேண்டும். அப்படி எல்லா வகைகளும் காதல் திருமணம் என்பது கைகூடக்கூடிய அமைப்பு. மதிப்பு கூடும், மரியாதை கூடும். காதல் என்பது கல்யாணத்திலே முடிந்து குழந்தை பேரு என்று அற்புதமாய் அந்த வீடு பேரு என்ற அந்த விஷயத்தை சொல்லலாம். இதுவரை உங்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய விஷயத்திலும் நீங்கள் அந்த கடந்த ஜூன் 2024 வரை காலத்தை கடத்தி இருந்தாலும் கூட இப்போது காதலுக்காக ஏதேனும் ஒரு ப்ரொபோசல், ஒரு முன்மொழிவு உங்களிடம் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது உங்களோடு கல்வியிலே ஒன்றாக படித்தவர்களாக இருக்கலாம், அல்லது வேலையிலே உங்களோடு இணைந்து பணி செய்பவர்களாக இருக்கலாம். அந்த நட்பு இப்போது காதலாக மலர்ந்து கல்யாணத்திலே இனிமையாக ஒரு அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. இப்போது உங்களோடு ஒரு எமோஷனல் கனெக்ட், மன ரீதியாக ஒரு ஈர்ப்பு, அந்த மேக்னெட்டிக் அட்ராக்ஷன், அந்த காந்த புலம், காதல் என்ற அந்த காந்த புலம் என்பது இப்போது திருமணம் வரை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஏழாம் இடத்து ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது அகிர்புதன்யா என்ற செழிப்பை தரக்கூடிய நட்சத்திரம் அது. அப்போது வாழ்க்கை துணை இந்த நேரத்திலே அருமையாக அமையும். இதுல முக்கியம் என்னவென்றால் திருமண சார்ந்த காதலாக இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய வெற்றியையும் வாழ்நாள் முழுவதும் இனிமையும் தரக்கூடியதாக இருக்கும். எனது அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.